UTK channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோகீதா பேசுகிறேன். சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் இப்போது நம்ம உலகத்துக்கு வெளியில் ஸ்பேஸில் இருக்காங்க. இப்போது நம்ம திரும்பி வரப்போகிற ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுனிதா வில்லியம்ஸ் யார், அவங்க ஏன் போய் அந்த மாதிரி அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் போய் மாட்டிக்கிட்டாங்க, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். சுனிதா அவர்கள் வந்து அவருடைய தந்தை வந்து இந்திய தந்தை, தாய் வந்து ஸ்லோவீனியா. அவர் வந்து ஒஹியோவில் இருக்கிற யூக்ளிட்டில் தான் பிறக்கிறாங்க. ஆனாலும் அவருடைய தந்தையோட பேர் வந்து தீபக் பாண்டியா, குஜராத்தில் மெக்சனா மாவட்டத்தை சேர்ந்தவர் இவர். இவர் வந்து ஒரு இந்திய அமெரிக்க நரம்பியல் நிபுணர் இவர். தாயார் வந்து உர்ஸ்லின் போனி, அவங்க வந்து ஒரு ஸ்லோவேனிய அமெரிக்கர். இந்த சுனிதா அவங்க இந்திய பாரம்பரியம் இருக்கிறதால தான் அவரை நாம் வந்து ரொம்ப பாராட்டி சந்தோஷப்படுறோம். அவர் வந்து ஸ்பேஸுக்கு போக்குள்ள பகவத்கீதை, பிள்ளையார் படம், ஸ்லோவேனிய நாட்டினுடைய தேசிய கொடி இதெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்களாம், கொஞ்சம் சமோசா இதெல்லாம். இவங்களுடைய புனைப்பெயர் வந்து சுனி. ஸ்லோவேனியாவில் வந்து அவரை வந்து சோன்கா அப்படின்னு சொல்லுவாங்களாம். இவர் வந்து எப்போ பிறந்தார் அப்படின்னா, செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி 1965வது வருடத்தில் இவர் பிறக்கிறார். அதுக்கப்புறம் 1983 நீக்காம் உயர்நிலைப் பள்ளியில் பட்டம் பெறுறார். அதில் பாஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் 1987 அமெரிக்காவினுடைய கடற்படையில் அறிவியல் இளங்கலை பட்டத்தை பெறுறாரு. அப்புறம் 1995 ஃப்ளோரிடாவில் ஒரு தொழில்நுட்ப நிறுவனத்தில் முதுகலை பட்டத்தை பெறுறாரு. அதை முடித்த பிறகு, படித்து முடித்த பிறகு 1987 மே மாதத்தில் அமெரிக்க கடற்படையில் போய் சேர்ந்துடுறார். ஒரு இளநிலை அதிகாரியாக இருக்கிறார் முதல்ல. அதுக்கப்புறம் கடற்படை விமானியாக பயிற்சி எடுக்கிறாரு. அப்புறம் கப்பல் படையுடைய விமானியாக இருக்கிறாரு. அப்புறம் கப்பல் படையினுடைய சோதனை பைலட் பள்ளியில் 1993 படித்து பட்டம் வாங்குறாரு. அப்புறம் ஒரு விமானியாக வளைகுடாவினுடைய போரில் அவர் பங்கேற்கிறாரு. 1992 செப்டம்பரில் ஃப்ளோரிடியா ஒரு ஆண்ட்ரூ சூறாவளி அப்படின்னு ஒரு பெரிய புயல் தாக்குது, சூறாவளி. அதுக்கெல்லாம் வந்து இவர் வந்து ஒரு பெரிய சோஷியல் ஒர்க்கராக முன்னாடி நின்று மக்களுக்கு நிறைய நிவாரண பணிகள்லாம் செய்கிறார். 1998 ஜூன் மாதம் நாசா வந்து விண்வெளி திட்டத்துக்கு இவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போது இவர் 30க்கும் மேற்பட்ட விமானத்தில் வந்து 3000த்துக்கும் மேற்பட்ட விமான நேரங்களில் வந்து இவர் பறந்துருக்காரு, பறந்துக்கிட்டே இருப்பார். சுனிதா வில்லியம்ஸ் வந்து 2017 கடற்படையிலேருந்து ரிட்டையர் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, 1998 ஆகஸ்டில் ஜான்சன் விண்வெளி மையம்ங்கிறதுல வந்து விண்வெளி வீரர் பயிற்சியை ஆரம்பிக்கிறாரு. அப்போது 14ஆம் விண்வெளி பயணக்குழு வந்து டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி 2006இல் டிஸ்கவரி அப்படிங்கிற ஒரு அனைத்துலக விண்வெளி நிலையத்துக்கு ஒரு முன்னோட்டம் பார்க்குறாங்க, விண்ணோட்டம் விடுறாங்க. அப்போ அதில் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் போகிறாங்க. அப்புறம் ஏப்ரல் 2007 ரஷ்ய குழுவினரால் இவங்க வந்து திரும்பவும் ஒரு தடவை விண்வெளி பயணத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. மூணாவது விண்வெளி நடைப்பயணத்தில் 9 நாளில் 3 விண்வெளி நடைப்பயணங்களை முடித்து 6 மணி நேரம் 40 நிமிஷம் அந்த நிலையத்திற்கு வெளியே இருந்து சாதனை பண்ணுறாரு. 2007ஆம் வருஷம் ஆண்டில் வந்து 4 விண்வெளி நடைப்பயணத்தில் 29 மணி நேரம் 17 நிமிஷங்கள்லாம் வந்து இவர் பதிவு செஞ்சு வச்சுருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு பெண் வந்து விண்வெளியில் அதிக நேரம் செஞ்சது வந்து கேத்ரின் சி தாடன் தான். அவருடைய சாதனையை இவர் முறியடிச்சிட்டாரு. அப்புறம் திரும்பவும் டிசம்பர் 18 2007 நான்காவது விண்வெளி நடைப்பயணத்துலேயும் பெக்கி வின்சன் வந்து 32 மணி நேரமும் இவங்க 36 நிமிடங்கள் விண்வெளியில் நடந்து சுனிதா வில்லியம்ஸை அவருடைய ரெக்கார்டை அவங்க பெக்கி வின்சன் வந்து அதுக்கப்புறம் பிரேக் பண்ணாங்க. ஏப்ரல் 16ஆம் தேதி 2007ஆம் வருஷம் விண்வெளியில் முத முதல்ல மாரத்தான் ஓடுறாங்க. நம்ம பூமியில் ஓடுறதுக்கே எவ்வளோ கஷ்டப்படுறோம், அவங்க விண்வெளியில் மாரத்தான் ஓடுறாங்க. 4 மணி நேரமும் 24 நிமிஷத்தில் அவங்க எந்த இடத்துக்கு போய் சேரணும்னு நினச்சாங்களோ அவங்க போய் சேர்ந்துடுறாங்க. அப்புறம் 2012ஆம் வருஷத்தில் நவம்பர் 19ஆம் தேதி அவங்க கூட அந்த விண்வெளி வீரர்கள் யூரி மாலன் செங்கோ, ஹியோ ஹோஷிட்டோ இவங்களோடலாம் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பூமிக்கு திரும்பி வந்துட்டாங்க. இவங்களுடைய விண்வெளி வந்து கரெக்டாக எந்த இடத்துக்கு வந்து சேரணுமோ அதுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் தொலைவில் கஜகஸ்தானில் அர்காலிக் நகரில் வந்து நல்லபடியாக இது வந்து தரையிறங்கிட்டு எல்லாரும் உலகமே சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 2015 ஜூலையில் அமெரிக்க வணிக விண்வெளி பயணத்துக்கு முதல் விண்வெளி வீரராக வில்லியம்ஸை நாசா அறிவிப்பு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் போயிங் இன்னொரு நிறுவனங்களை பல நிறுவனங்களை இணைஞ்சு அவரை ஒரு வணிக குழு வாகனங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு விண்வெளி வீரராக பயிற்சி பெறாரு. 2014 ஆரம்பித்த இந்த 2015 ஆரம்பித்து 2018 போயிங் CST 100 ஒரு ஸ்டார் லைனரில் அனைத்துலக விண்வெளி நிலையத்திற்கு இவர் தான் விமானத்தினுடைய செயல்பாட்டு பணி தலைவராக ஒரு ஸ்டார் லைனராக இவர் வந்து நியமிக்கப்படுறாரு. 2022 ஜூன் 16 அன்னைக்கு வில்மோரும் சுனிதா வில்லியம்ஸும் 2 பேர் கொண்ட ஒரு பயணமாக அது இருக்குது. இது வந்து நாசா உறுதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஜூன் 5ஆம் தேதி 2024 தான் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் ஒரு விண்கலத்தோட விமானியாக சுற்றுப்பாதையில் சேர்ந்து சுற்றுப்பாதையிலேருந்து விண்கலத்திலேருந்து பறக்கும் முதல் பெண்மணி அப்படிங்கிற பெருமையை பெறாரு. 2024 ஆகஸ்ட் 17 அன்னைக்கு போயிங் ஸ்டார்லைனில் ஒரு கொஞ்சம் தொழில்நுட்ப சிக்கல்லாம் வருது. அப்போது பாரி வில்மோரோட சேர்ந்து அந்த இடத்துல Sunita William அவர்கள் சிக்கிக்கிறாங்க. அப்புறம் பிப்ரவரி 2025 இவருக்கு வந்து தரையிறங்கலாம் அப்படின்னு பண்ணிச்சு. அதுவும் அவங்களால முடியல. இப்போது அந்த விண்வெளி நிலையம் இருக்குல்ல, அதில் முன்னாடி போனவங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்க திரும்பி வர்றதுக்கு இருக்கிற அந்த விண்வெளி பயணம் வந்து கொஞ்சம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இவங்களால திரும்பி வர முடியல. சுனிதா வில்லியம்ஸ் வந்து மைக்கேல் வில்லியம்ஸுங்கிறவரை திருமணம் செஞ்சுட்டாங்க. இவங்களுக்கு குழந்தையே இல்லை. சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஆக்சுவலாக இந்து மதத்தை தான் பின்பற்றுறாங்க. இவங்க டிசம்பர் 2006 பகவத்கீதையோடைய ஒரு காப்பி எடுத்துகிட்டு அந்த விண்வெளி நிலையத்திற்கு போனாங்க. அப்புறம் ஜூலை 2012 பார்த்தா ஓம் சின்னமும் உபநிடத்துகளையும் எடுத்துகிட்டு போனாங்க. இவங்க 2007 இந்தியா வந்தபோது சபர்மதி ஆசிரமத்துக்கு போனாங்க. அவங்களுடைய முன்னோர்களுடைய கிராமம் வந்து ஜுலாசானுக்கும் போனாங்க. இவருக்கு வந்து இந்த குஜராத்தி சங்கம் வந்து வல்லபாய் பட்டேல் விருது வந்துச்சு. விஸ்வ பிரதிபா விருது வந்து இவருக்கு வழங்கப்பட்டது. இந்த விருது வழங்கப்பட்ட முதல் இந்திய குடிமகன், அதாவது இந்தியா வம்சாவளியை சேர்ந்த முதல் நபர் இவர் தான். அப்புறம் இவர் வந்து அக்டோபர் 4ஆம் தேதி 2007 அமெரிக்க தூதரத்துடைய பள்ளியில் ரொம்ப அழகாக பேசினார். அப்போ இருந்த பிரதம மந்திரியும் இவர் வந்து பார்த்தாரு. இவர் ஆக்சுவலாக ஒரு அமெரிக்க ஐக்கிய நாட்டை சேர்ந்த விண்வெளி வீராங்கனை, ஒரு ஓய்வு பெற்ற ஐக்கிய அமெரிக்க கடற்படை அதிகாரி. ஆனால் விண்வெளியில் அதிக நேரம் பயணம் செஞ்ச பெண்களில் இவர் வந்து 7 முறை 50 மணி நேரமும் 40 நிமிஷமும் பயணம் பண்ணியிருக்காரு. அப்புறம் இவர் வந்து இந்த போயிங் ஸ்டார் லைனில் தான் இவர் வந்து போனார். இந்த 2 பேர் போனாங்க, இவரும் அவருடைய கூட வந்து புட்ச் வில்மோரும் போனார். ஆனால் என்ன தான் அந்த பராமரிப்பு பணிகளை பார்த்தாலும் அவரால் அங்கே இருக்க முடியல. ஆனாலும் அங்கே வந்து அவருடைய திரும்பி வர்றதுக்காக நிறைய தடவை தள்ளி தள்ளி போச்சு. இப்போ இந்த சுனிதா வில்லியம்ஸ் வந்து தீபாவளிக்கு வந்து அங்கேருந்து வாழ்த்து சொன்னாங்க. இப்போ அந்த விண்வெளி நிலையங்கிறது நம்ம பூமியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அங்கே வந்து அந்த விண்வெளி நிலையத்துக்குள்ளே அவங்க நிறைய தடவை போயிருக்கிறதால அந்த வெயிட் லாஸ் எப்படி தாங்கிறது, எப்படி அந்த உணவு முறைகள், அந்த விண்வெளி நிலையத்தில் ஒரு நாசா அமைச்ச ஒரு விண்வெளி நிலையத்தில் இவங்க வந்து இருக்காங்க. அதனால் அவங்க சேஃபாக தான் இருந்தாங்க. 420 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. முதல்ல எப்போவுமே பார்த்திங்கன்னா ரஷ்யாவுடைய சோயூஸ் விண்கலம் தான் விண்வெளி வீரர்களெல்லாம் ஏற்றிக்கிட்டு அங்கே போய் ஆராய்ச்சி மையத்துக்கு கொண்டு போய் விடும், திரும்ப கூட்டிகிட்டு வரும். ட்ரம்ப் போன தடவை அவங்க பிரசிடெண்ட் ஆனபோது என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நம்ம அமெரிக்காவே தனியாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 கம்பெனிக்கு ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுறாங்க விண்வெளி களம் செய்கிறதுக்கு. ஒன்று எலன் மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் ஒன்று, ரெண்டாவது வந்து போயிங்கோட ஸ்டார்லைனர். இதுக்கு பேர் வந்து விண்வெளி ஓடம். முதல்ல ஸ்டார்லைனர் வந்து ஆள் இல்லாமல் போச்சு. அப்போது ஆள் இல்லாமல் போனது அப்புறம் இவங்க வீரர்களை ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. இப்போது இந்த அங்கே இருக்கும் போது அந்த விண்வெளி ஓடத்து மூலமாக போய் அந்த விண்வெளியில் இருக்கிற ஆராய்ச்சி மையத்தில் இருக்கும்பொழுது அந்த ஆராய்ச்சி மையம் வந்து 90 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சுற்றி வருமா. அப்போ 16 தடவை வந்து அவங்க சன்ரைஸையும் சன்செட்டையும் பார்க்க முடியும். சூரிய உதயமும் சரி சூரிய அஸ்தமனமும் சரி 16 முறை அதில் பார்க்க முடியும். போன வருஷம் 2024 ஜூன் மாதம் 5ஆம் தேதி சுனிதா அவர்களும் புட்ச் வில்மோர் அப்படிங்கிற ஒரு விண்வெளி வீரரும் இந்த போயிங் ஸ்டார்லைனரில் விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு போய் ஆராய்ச்சி செய்கிறதுக்காக போய் சேர்றாங்க. அந்த ஸ்டார்லைனர் வந்து இங்கேருந்து கிளம்பக்குள்ளேயே ஹீலியம் லீக்கேஜ் இருந்துச்சு. அதையெல்லாம் சரி செஞ்சு தான் அவங்க போனாங்க. என்ன ஆராய்ச்சிக்காக அங்கே போனாங்கன்னா, விதைகளை வந்து பூமியில் போட்டு முளைக்க வைக்கிறோம் இல்லையா, அப்போ எப்போவுமே நீங்கள் விதையை எப்படி போட்டாலும் சரிதான், வேறு கீழே இருக்கும், அந்த முளைக்கிறது வந்து மேலே வரும். இப்போ இங்கே பூமியினுடைய ஈர்ப்பு விசை இருக்குது, அதனால் வேறு கீழே போகுது. இதே ஆராய்ச்சியை அங்கே வந்து ஈர்ப்பு விசையே இல்லாத ஒரு விண்வெளி நிலையத்தில் போய் செஞ்சோம்னா எப்படி அந்த விதைகள் முளைக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணோம். அப்புறம் அல்லாய்ஸ், அதாவது உலோக கலவைகள் இருக்குல்ல, என்னதான் நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக 2 உலோகத்தை சேர்த்து ஒரு அல்லாய் உருவாக்குனாலும் கொஞ்சம் அதிகமான கனமுள்ள டென்சிட்டி உள்ள உலோகம் வந்து கீழேயும் லைட்டாக உள்ளது மேலேயும் இருக்கும். இப்போ இதே அல்லாயை அந்த விண்வெளியில் போய் செஞ்சோம்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரியான ஆராய்ச்சிகளுக்காக தான் அந்த சுனிதா வில்லியம்ஸ் அவர்களும் பூச் வில்மோரும் அங்கே போய் சேர்றாங்க. போய் கரெக்டாக போய் உள்ளார போய் அந்த விண்கலம் போய் ஜாயின் ஆகி உள்ளார போயிட்டாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே போய் சேர்ந்த பிறகு திரும்ப அதிலே அங்கே முன்னாடியே, அதாவது இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் இருக்குல்ல, அந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் முன்னாடியே ஒரு 7 பேர் அங்கே இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து அங்கே வந்து ஒரு நிறைய விண்கலங்கள் அதோட அட்டாச் ஆகியிருக்கும், அங்கே போகிறவங்க எல்லாம் திரும்பி வரதுக்காக. இப்போது க்ரூ 10 அனுப்புகிறாங்க. அங்கே இருந்தது வந்து க்ரூ 9. இப்போ இந்த தடவை இந்த க்ரூ 10ல் போகிறது வந்து 4 பேர் போகிறாங்க, 4 ஆராய்ச்சியாளர்கள் போகிறாங்க. முதல்ல அங்கே ஒரு 7 பேர் இருந்தாங்க இல்லையா, அப்போ 7 பேரில் என்ன பண்ணாங்கன்னா, திரும்பி வந்த பிறகு அடுத்த தடவை போக்குள்ள 5 பேரை மட்டும் அனுப்புனாங்க. ஏன்னா அதோட சுனிதா வில்லியம்ஸையும் புட்ச் வில்மோரையும் சேர்த்து கொண்டு வரலான்னு. ஆனால் அந்த இது வந்து அவங்களால வந்து திரும்ப வந்து அதை பிரித்து கொண்டு வந்து சேர்க்க முடியல, பத்திரமா வருங்கிற நம்பிக்கை ஆராய்ச்சியாளர்கள் இல்லை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, ஆளில்லா விண்கலமாக ஸ்டார்லைனரை திருப்பி அனுப்பிட்டாங்க.
இப்போ அங்கே 7 பேர் இருந்தாங்க இல்லையா, அதில் 5 பேர் போயிட்டாங்க. வந்து ஒரு 7லேருந்து 8 நாள் தான் ஆராய்ச்சிக்காக போகிறாங்க. ஆனால் 9 மாதங்கள் வந்து கடந்துருது. ஒரு நாள் வந்து ஸ்பேஸில் விண்வெளியில் இருக்கிறதுங்கிறது நம்ம இங்கே ஒரு வருஷத்துக்கு இருக்கிறதுக்கு சமம். அப்போது 9 மாதங்கள் அங்கே இருக்கிறதுங்கிறது எவ்வளோ ஒரு சாதனையான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இப்போ தூங்கணும்னு வச்சுக்கோங்களேன், இங்கிலாந்தில் என்ன தூக்கின இரவு நேரம் இருக்கோ அதே நேரத்தில் ஒரு 9 மணி நேரம் அவங்க அங்கே தூங்கணும். தூங்குறாங்களோ இல்லையோ, ஒரு பைய ஜிப் மாதிரி ஜிப் போட்ட பை இருக்கும், அதுக்குள்ளே போய் நுழைஞ்சிக்கிட்டு ஜிப்பை மூடிக்கணும். நீங்கள் தூங்குறீங்களோ தூங்கலையோ அதுக்குள்ளே 9 மணி நேரம் இருக்கணும். அப்புறம் வெளில வந்தோன்னே ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு ஒரு வேலை கொடுப்பாங்க. அதாவது பல்லு விளக்குறது, அப்போ எல்லாமே அந்த நேரத்தில் தான் நம்ம செய்யணும். அதே மாதிரி ஓய்வு நேரங்களும் இருக்கும். அங்கே வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கும். அதனால் ஓய்வு நேரங்களில் வீட்டோட தொடர்பு கொண்டு பேச முடியும். இப்போ இந்த மாதிரியான 9 நாளில் 7-8 நாளில் திரும்பணும்னு நினைக்கிறவங்க இப்போ 9 மாத காலம் முடிஞ்சு போச்சு. அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அமெரிக்காவில் உள்ள ஃப்ளாரிடாலேருந்து ஃபுல்கான் ராக்கெட் என்ன பண்ணுது, நம்ம க்ரூ 10 எடுத்துகிட்டு போகுது. அதில் ஒரு 4 விண்வெளி வீரர்கள் அங்கே போகிறாங்க. இப்போ நம்ம இந்த வீராங்கனை இருக்காங்களே சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஒரு பெரிய பைலட்டு. இப்போ அந்த இடத்துல போய் அங்கே சேரக்குள்ளே இவங்க ஒரு கமாண்டர் சீஃபாக இருப்பாங்க. ஆட்டோ பைலட்டும் அங்கே இருக்கலாம், மேனுவலாகவும் அங்கே இருக்க முடியும். இப்போ இந்த விண்கலம் வந்து இந்த டிராகன் அந்த விண்கலம் போய் அங்கே போய் அட்டாச் ஆகிடுச்சு. பத்திரமா இந்த 4 பேரையும் அங்கே கொண்டு போய் சேர்த்துருச்சு. அப்போ அந்த நேரம் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த 4 பேரை பார்த்தோன்னே சுனிதா வில்லியம்ஸ் வந்து அப்படி ஒரு சந்தோஷப்படுறாங்க. இப்போது இந்த கென்னடி இந்த ஸ்பேஸ் சென்டர்லேருந்து தான் இந்த ராக்கெட் வந்து இதை எடுத்துகிட்டு போய் கரெக்டாக 3 ஸ்டேஜாக பிரிஞ்சு போய் அந்த விண்வெளி களத்தோட இந்த 4 பேரை கொண்டு போய் இறக்கி விட்டுடுச்சு. இப்போ அங்கே முன்னாடியே க்ரூ 9 இருந்துச்சு இல்லையா? இப்போ அவங்க திரும்பி வரப்போகிறது முன்னாடியே அங்கே இருந்துச்சு இல்லையா க்ரூ 9, அதில் அவங்க திரும்பி வர போகிறாங்க. ஏன் முன்னாடியே அதை செஞ்சுருக்கலாமே அப்படின்னா, இப்போ அந்த க்ரூ 9லேருந்து இவங்க திரும்ப வந்துட்டாங்கன்னா இந்த க்ரூ 10ல் இப்போ போனாங்க இல்லையா, அவங்களும் அங்கே முன்னாடி இருக்கிற வீரர்களும் என்ன பண்ணுவாங்க, திரும்பி வர முடியும். அதனால் மார்ச் 19ஆம் தேதி அன்னைக்கு இந்த க்ரூ 9ல் சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோர் எல்லாரும் ரொம்ப சரியாக வந்து இறங்குவாங்கன்னு நாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். உலகமே அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இப்போ அவங்க வந்து 39,500 கிலோமீட்டர் வேகத்தில் முதல்ல அங்கேருந்து கிளம்புவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம பூமியை அடைஞ்ச போது அதனுடைய வேகம் குறையும். கல்பனா சாவ்லா அவர்கள்லாம் வந்து விண்வெளி ஓடத்தில் போனாங்க. அதில் உள்ள ஃபெயிலியர்ஸ் எல்லாம் சரி பண்ணி தான் இப்போ இந்த க்ரூ 9ல் அவங்க திரும்பி வராங்க இருக்காங்க. இப்போ அவங்க இங்கே வந்தாலும் ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருட காலத்துக்கு அவங்க ஒரு மருத்துவ கண்காணிப்பில் இருக்கணும். ஏன்னா இங்கே நமக்கு ரத்த ஓட்டம் வந்து காலை நோக்கி ஓடும், ஏன்னா இங்கே கிராவிட்டி இருக்குது. ஆனால் அங்கே விண்வெளியில் கிராவிட்டியே கிடையாது. அப்போது கண்ணுக்கெல்லாம் அதிகமான ப்ரெஷரில் ரத்தம் ஓடும். இப்போ அதை அவங்க வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்கன்னா திரும்ப இங்கே வந்த பிறகு அவங்களுக்கு நம்ம பூமியில் உள்ள இந்த கிராவிட்டி வந்து பழகி வரணும். அதே மாதிரி தான் இங்கே நம்ம வந்து அங்கே வந்து மதக்கணும். இங்கே அவங்க கிராவிட்டியே அங்கே கிடையாது. அதனால் மேலே கீழே அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் இப்போ பூமிக்கு வரும்போது அவங்களுடைய உடல் வந்து அதை பழகி வரணும். அதனால் உலகமே ஆவலோட எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த க்ரூ 10ல் சுனிதா வில்லியம்ஸ் அந்த குழுவினர் மிக நன்றாக சரியாக வந்து பூமியை அடையணும் அப்படின்னு எல்லாரும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.